ஆடி மாசம் ஊரு ஊரா மாரியாத்தா திருடுறா.
ஏன் மாலை திருடாளா? வேற விதி இல்ல எவ்வளவு திருடுறதுக்கு?
மாரியம்மன் திருவிழா.
தாம் தாம் என்று நடக்கிறது.
மாலை எங்கேயுமே கிடைக்கல ஐயா.
ஏன் காஞ்சிபுரம் பொறுத்தானே
மார்க்கெட்லயே மாலை இல்லை.
மார்க்கெட்டே மாலை இல்ல. வந்தவாசியை பொறுத்தனடா பழைய பேருந்து நிலையம் கேடிஎஸ் தர்மலிங்க
பிரதர், என் பேரு சொல்ல மாலை அரிமான மாலை கிடைக்கும்.
உன் பேரை சொன்ன பேர் தான் இல்லைன்ட்டாங்க.
டேய் இல்லட்டாங்களா?
ஓயா சாவுக்கு மாலை வாங்க குட்டி வச்சா இல்லையாங்க.
அட பார்த்தா யார்
சொல்ற மடையனு
எங்கதான் எந்த கல்லு தான் வாங்கினதா?
மாலை எங்கேயுமே கிடைக்கல.
இந்த மாலை எங்க கிடைத்தது?
பொணத்து மேல இருந்து ஒரு மாலை எடுத்தாந்துக்கிறேன்.
என்ன மாலை ஆண்டவர் தரிசு.
மன மன மடன்னு பூச்சிக்க முடி, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி விடுவான்.
டேய், செத்து போன வந்து மாலை எப்படி
வாங்குவா? வாங்க.
செத்து போன வந்து மாலை எப்படி வாங்குவான்?
வரமாட்டானா?
எப்படி வருவான்?
செத்து போனவன் வரமாட்டானா?
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராதா? பதினாறு முப்பது திவசம் நினைவு நாள் எவன் தாக்கா இருக்கும்.
ஞாபகம் ஞாபகம் ஞாபகம்.
முக்காத மூத்திரம் பெஞ்சிப்ப.
எப்போதும் அவன் மீது ஞாபகம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
வாய் போடு.
அந்த
என்ன ஆடை இது? டேய், என்ன ஆடை இது? என்னடா பால் வழியா பாவாடா மகன் பாவாடா.
பால் வாடை இது இங்கெங்கேயும் கிடைக்காது.
வேற எங்க அடிச்சது?
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறியா?
மாமல்ல நான் போனதே கிடையாது.
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க பாரு. மாவு சேர்த்துறா
மாவுமல் முன்னாடி
அந்த பாவாடை எடுத்து கட்டியாந்துக்கிறேன். இப்ப நீ குழு குழுனா மாவு கொட்டும்.
பின்னால போனா ஏண்டா
பின்னாடி குளுக்காத, மிளகா தூள் பொத்து பொத்து.
வாங்க.
இப்போ எங்க வந்திருக்கிறோம்?
மேல்மா கூத்தாட வந்திருக்கிறோம். அடிக்காதடா பாடு. ஐயோ,
இமாச்சலம் வந்திருக்கிறோம்.
இமாச்சலா.
ஏன்டா இது மாதிரி புளியும் கிடப்பீங்க?
என்ன சொல்ற? நானா புழுவுறா?
தென்னாங்கூர் பஸ் ஸ்டாண்டு வந்து என்னன்னு கேட்டா,
மேல்மா எப்படி போக வேண்டும் என்று கேட்டேன்.
கையில எப்படி போகணும் நான் கேட்டேன்.
அப்போது கேட்டேன், இப்போது கேட்டேனா?
கல்பனை ஏத்து, சீக்கிரம் கல்பனை ஏத்துறா, சீக்கிரம்
ஏன் கத்துற?
கல்பனை ஏத்து சீக்கிரம், ஆண்டவனை பார்க்க வேண்டும்.
வரங்களை பெற வேண்டும்.
இன்னும் நாற்பது ராத்தி கூடும் கூடும். மா தாயே, புள்ளையாரு தாயே, மாரியாத்தா அப்பா.
ஏத்து சீக்கிரம் கல்பனை ஏத்து. ஏய், என்ன மாத்தி மாத்தி சொல்ற?
புள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன ஓணும்?
தாய்
ஆடா
ஏ சீக்கிரம்
பெருமாள் தாடி அறக்கும்.
ஏத்துறா சீக்கிரம், ஏத்துறா ஏத்துறா சீக்கிரம்.
என்ன செய்யற?
ஆடா டென்ஷன் பார்த்தவ பாடியா.
சீக்கிரம்.
கல்ப சீக்கிரம்.
மா எங்கனா கோயில உள்ள உக்காந்துங்கிறீங்களோ? லீவு போட்டு எங்கனா ஏறி வேலைக்கு கிளம்பி
டேய், யார் யார் ஏறி வழி
போட்டு
அறியாத பசங்க தெரியாத வந்துக்கிறோம். இவன் இருப்பானா பூடுவானா பாரு.
சீக்கிரம்.
ஐயோ, என்னடா செய்யற?
என்னடா இது
ஏத்துறா சீக்கிரம்.
பையா உள்ள தண்ணி போடலையா நீ?
டேய் தெரியும்.
அந்த சுடர் இங்க காட்டுது.
ஆ காட்டும். இங்க வாங்க. அடங்க, எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும்.
அப்ப நான் சுத்த பத்தமா இல்லையா பாரு.
சுத்த பத்தமா செய்யணும்டா.
எது செஞ்சாலும் சாமிக்கு சுத்த பத்தமா செய்யணும்.
டேய் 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 டேய், அதே
இல்லைன்னா சாமி கண்ணை கொட்டாது.
டேய், ஏன்டா எல்லாத்தையும் நினைக்கிறேன்?
குளிச்சுட்டியா நீ?
டேய் சீக்கிரம் ஏத்துறா கல்புரம்.
சார்
நமச்சிவாயே நமச்சிவாயே
டேய் டேய் டேய்,
காட்டும் நமச்சிவாயும் நமச்சிவாயும்
மாலை சந்து மாலை போட்டு தேங்காய் வாடி, தேங்காய் வாடி சீக்கிரம்.
நமச்சிவாயே.
தாங்க ஓடி
டேய், இந்த தேங்காய் ஏத்தாத.
யாரா பில்லு குத்துது? பொட்டை தேங்காய் குடுத்து
டேய்
மொத்த தாங்கடா சீக்கிரம்.
ஆபத்துக்கு பாவாடு
சீக்கிரம் தேங்காய் புடி.
ஓ
டேய், குடுமையான புட்டா அதே புட்டா
அதுவா
எப்படி மலிக்குது?
டீகார்.
எப்போ போறோம் மலைக்கு?
போ போறோம் மலைக்கு,
போறோம் மலைக்கு.
போ போறோம் மலைக்கு.
சாமியப்பா சாப்பிட்டியாப்பா?
ஐயப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா.
ஓட்டு சாப்பாடா? கோழி கறியா? டபரா வீடியா? வாய் வச்சாங்களா? எப்ப நாம போறோம்?
இந்த முண்டி வாங்கிக்க.
காலையில நாம போறோம்.
நான் சரியா?
ஏன்டா இப்படி உடைக்கு தேங்காய்?
ஜோதி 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 ஜோதி. சாமி வந்து கேக்குதா?
ஏன் கேட்காத?
கேட்கபடி அப்ப.